இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. அது என்ன பொருள், அந்த பொருளால் 12 ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. நீங்கள் 12 ராசியில் எந்த ராசிக்காரர்கள் என்பதையும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது பிரம்பு மற்றும் கற்பூரம் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. அதனால் அந்த 12 ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல வரக்கூடியது மேச ராசி. இந்த மேச ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். வேகமும் துடிப்பும் மிக்கவர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த மேச ராசிக்காரங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கு காரணம் செவ்வாய் பகவான் தான். நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் முருகன் வழிபாடு செய்வது உங்களுக்கு பல விதமான அற்புதத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இணையக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதால் நீங்கள் எடுத்த காரியங்கள், நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துலையுமே வெற்றி கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆக வேணும்னு நினைத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்பவே அற்புதமாக இருக்குதுங்க. உங்களுடைய வேலை, தொழில், வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க கூடுதலாக தொழில் தொடங்க வேணும் அப்படிங்க வேணுங்கிறவங்க, வேலையை செய்து பல நன்மைகள் கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த நேரத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். திருமண விஷயத்தில் இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த அனைத்து விதமான தடைகளும் விலகி திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடிவதற்கான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் மூன்றாவது இடத்துல இருப்பதால் நீங்கள் செய்யக்கூடிய பயன்கள் மூலமாக ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. சுப விஷயங்கள் சார்ந்த பயணங்களை நீங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகலாம். அடுக்குமாடி குடியிருப்பு, வீடு வாங்கும் யோகம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் போன்ற ஆரோக்கிய குறைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு கடன் கொடுப்பதற்காக வாய்ப்பும் ஏற்படலாம். கடன் வாங்குவதற்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகலாம். கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பதால் பிள்ளையாருக்கு ஞாயிற்றுக்கிழமை நாளில் நீங்கள் தீபம் போடுவது பல விதமான நன்மைகளை கொடுக்குங்க.
மேலுமே 5ல் கேது இருப்பவங்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்கும்போது ரொம்பவே கவனமாக பார்க்க வேணும். ராகு பகவான் ராசிக்கு 11வது இடத்துல வராரு. 10, 11வது அதிபதி சனி பகவான் ஆவார். இவர் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. இதனால குரு சண்டால யோகம் உண்டாகுங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ராசியை ராசிநாதன் செவ்வாய் பார்த்தால் அவர் மூலமாக நல்ல பலன்கள் நீங்கள் பெற போறீங்க. ராசிநாதன் சஞ்சரித்ததால் மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நிகழ்வுகளும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய மனக்கவலையானது சற்றே குறையுங்க. எல்லா வகையிலுமே சாதகமான பலன்கள் கிடைக்க போகிறது. திட்டமிட்டு செல்ல முடியாவிட்டாலும் பயணத்தில் சின்ன சின்ன தடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. மேலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் வியாபாரத்தில் கூடுதலான லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே போல் சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் அனுப்பும்போது ரொம்பவே கவனமாக அனுப்ப வேணும். உங்களோட உத்தியோகத்தில் இருப்பவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். அதனால் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் அலுவலக வேலைகள் உடனே முடியாமல் இழுபறி உண்டாகக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகலாம். நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் வெளிநபர்களால் ஏதாவது குழப்பம் ஏற்படலாம். ரொம்பவே கவனமாக இருப்பது இந்த காலகட்டத்தில் ரொம்பவே நல்லது. மேலுமே கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் மனசு விட்டு பேசுவதன் மூலமாக அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இடைவெளியானது குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. பெண்களுக்கு எதிலுமே கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க வீண் அலைச்சல் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் உருவாகலாம். அது மட்டும் இல்லாமல் அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு எல்லா வகையிலுமே பல விதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மை அடைய கூடுதல் கவனத்தோடு படிப்பது ரொம்ப ரொம்ப அவசியமானதாகும். ராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு வருகிற காலகட்டம் பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துல இருந்த இழுபறியானது சற்றே குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. தொழிலில் இருந்து வந்த மந்த நிலைமையானது காணாமல் போகக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் அனைத்துமே நீங்கிவிடும். கண் முன்னாடியே தலை விரித்தாடும் செலவுகளை சமாளிக்க வருமானத்தை தேடி ஓட வேண்டிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு உண்டாகலாம். எனவே கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இனி வருகிற காலகட்டத்தில் உங்களோட குடும்பத்தாருடன் வாக்குவாதங்களில் நீங்கள் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்வதை ரொம்பவே நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்கள எந்த ஒரு வெறுப்பையுமே காமிக்காதீங்க. செல்வாக்கும் அந்தஸ்தும் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. கொடுத்தல் வாங்கலை காப்பாற்ற முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகலாம். எனவே கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. உங்களுடைய மனதில் விரக்தி மேலோங்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது.
உங்களுடைய தாயுடைய உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படலாம். பெருசாக ஒன்றும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. எனவே கவனமாக உங்களுடைய தாயை பார்த்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போக வேணும். ஏன்னா விரைய செலவுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் அமையும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகிற காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியமானதாக சொல்லப்பட்டிருக்குது. சில பேர் பார்த்திங்கன்னா சொந்த பந்தங்களை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். எனவே கவனமாக இருக்க வேணுங்க. சிலருக்கு உறவுகளுக்குள்ள பகையாகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே உறவு நன்றாக இருக்கும். சின்ன சின்ன வீட்டில் சண்டை சச்சரவு வந்தீங்கன்னா கணவன் மனைவி மனசு விட்டு பேசினாலே போதும். இந்த நேரத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்துவது ரொம்பவே முக்கியம். மேசராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில் பல யோகங்கள் மற்றும் நல்ல பலன்களை தொடர்ந்து பெறுவதற்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாளிலையும் முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் முருகனை வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லது. வாரம் வாரம் சென்று வழிபட முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க, மாசத்துல ஒரு முறையாவது செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானுக்குரிய விசேஷ நாட்களில் கிருத்திகை சஷ்டி தினங்களில் கூட நீங்கள் முருகப்பெருமானை வழிபடலாம். அப்படியும் போக முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை நாளில் போய் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வருவது இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பல விதமான மாற்றங்களை ஏற்படுத்துங்க. உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு தேவையான உதவிகளை செய்யும் மேச ராசிக்காரங்க அதிபதியான செவ்வாய் பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த மேச ராசிக்காரங்க வருஷத்தில் ஒரு முறை இல்லைன்னா 2 முறையாவது நீங்கள் குருதி தானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். அசைவ உணவுகள் உண்பவராக இருந்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டு இந்த ராசிக்காரங்க செவ்வாய்க்கிழமை நாளில் அசைவ உணவுகளை நீங்கள் சாப்பிடக்கூடாது. அதே போல் பைரவரின் வாகனமான நாய்களுக்கு நீங்கள் உணவு, பிஸ்கட் போன்ற உணவுப் பொருட்களை கொடுத்து வந்தீங்கன்னா பைரவருடைய ஆசையும் அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வருஷத்தில் ஒரு முறை நவகிரகங்களில் செவ்வாய் பகவானுக்கு உரிய தலமான வைத்தீஸ்வரன் கோவில் ஸ்ரீ வைத்தியநாதர் மற்றும் தையல் நாயகி அம்பாளை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். மேலுமே இந்த நேரத்தில் இந்த மேச ராசிக்காரங்க புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டாகக்கூடும். மாணவர்களுக்கு அபித விதமான வளர்ச்சி ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் இருக்குது. சனி வக்ரகத்தில் இருப்பதால் வேலை மாற்றம் திருப்திகரமாக உங்களுக்கு அமையக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். நல்ல வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு தகவல் தொடர்பு அதிகரிக்கும். புதிய வேலைக்கான முயற்சியில் நீங்கள் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. அதே போல் மாணவர்கள் கல்வியில் அக்கறை காட்டுவது பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். தொழில்நுட்பம் சார்ந்த படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. இரவு நேர பயன்களை நீங்கள் தவிர்த்து கொள்வது இன்னுமே சிறப்பானதாகும். காலகட்டத்தில் மேசராசி பெண்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
பண வரவு அவங்களுக்கு அதிகரிக்கும். நகை வாங்குவதற்கான யோகங்கள் உண்டாகக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். இந்த பதிவில் மேச ராசிக்காரங்களுக்கு வருகிற காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுடைய குலதெய்வத்தோட பெயரையும் இஷ்ட தெய்வத்தோட பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.